ஆஹ் இந்த நிகழ்வு இது இது மாதிரியான அந்த ஒரு நிகழ்வுல நான் பங்கேற்கிறது இதுதான் முதல் முறை. பங்கேற்ற பிற்பாடு வந்து எனக்கு வந்த ஃபீலிங் என்னென்னா, இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து முஸ்லீம் சகோதரர்கள் மட்டுமின்றி பிற அனைத்து சம சமூக ஆம், சமயத்தை சேர்ந்தவங்களும் வந்து நடத்தினா இது நல்லாயிருக்கும். ஏன்னா இது சகோதரத்துவத்தை வந்து வலியுறுத்துவதன் அடிப்படையில் வந்து இப்படி ஒரு நிகழ்வு ஒ- ஒருங்கிணைக்கிறது அப்படின்றது வந்து அஹ், மிக சிறப்பானது.
ஈகை பெருநாள் விழாவை சிறப்பாக நடத்தியிருக்காங்க. சமூக நல்லிணக்கம், அனைவரும் தோழர் அப்படிங்கிற அந்த கான்செப்டில் இதை நடத்தினாங்க. எல்லாருக்கிட்டையும் ஒற்றுமை வேணுன்றது தான் எல்லா மதத்தை சேர்ந்தவர்களுடைய விருப்பமாக இருக்குது. தேச ஒற்றுமை தான் நம்ம ஒற்றுமை, நம்முடைய ஒற்றுமை தான் தேச ஒற்றுமை. எனவே அனைவரும் சகோதரர்கள் தான், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இந்த ஈகை பெருநாள் விருந்து நிகழ்ச்சி சிறப்புற அமைந்திருக்கிறது. இது மேலும் மேலும் தொடர வேண்டும். நம் அனைவருடைய சகோ சகோதரத்துவமும் ஒற்றுமையும் நிலவ வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம்.
இந்தியா அப்படின்றது வந்து ஆம், எல்லா சமூகத்தையும் சேர்ந்த ஒரு கிளஸ்டரான ஒரு கண்ட்ரியா தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இப்போ வந்து இங்கே நாங்கள் வந்து இங்கே நாங்கள் விசிட் பண்ணியிருக்க இந்த ஒரு நிகழ்ச்சியும் எங்களுக்கு அப்படிதான் இருக்கு. ஏன்னா இதுல வெறும் நீங்க மட்டும்தான் வந்து பார்ட்டிஸ் பண்ணணும், நீங்க மட்டும்தான் வரணும் அப்படின்றது இல்லாம எந்த ஒரு மதத்தினரையும் நீங்க வே எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம எல்லாரையும் ஈவனா அரவணைச்சு இந்த மாதிரி ஒரு பண்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு.
ரம்ஜான் பொறுத்தவரையும் பிரியாணி மட்டும் இல்லாமல் அது வந்து அன்பை வந்து பகிர்றது, சகோதரத்துவத்தை வந்து அதிகரிக்கிறது உள்ளிட்ட காரணத்துக்காக தான் ரம்ஜான் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்ட்டு நிறைய சொல்லியிருக்காங்க.
ஈகை பெருநாள் சந்திப்பு நாங்கள் ரிப்போர்ட்டராக இருந்தப்போ நிறையா ஈவெண்ட்ஸ் அட்டன் பண்ணியிருக்கோம். அங்கெல்லாம் வந்து ஒரு ரிப்போர்ட்டராக போய் நம்ம நியூஸ் கலெக்ட் பண்ணியிருக்கோமே தவிர இந்த மாதிரி ஒரு விருந்து வந்து எங்களுக்கு கிடைச்சதில்ல. ஃபார் the first time இப்படி எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு விருந்து அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நிறைய இஸ்லாமிய சகோதரர் இருக்காங்க. வீட்டை சுற்றியுமே நிறைய இஸ்லாமிய சகோதரர் தான் இருக்காங்க. பெருநாள் அன்னைக்குன்னு எங்க வீட்டுல இருந்து அவ்வளோ ஸ்வீட்ஸ் எல்லாமே பக்கத்துல உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆஹ் சென்னை வந்து நான் அதை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். இந்த வருஷம் இந்த மாதிரி ரம்ஜான் அன்னைக்குன்னு கூட எனக்கு அந்த மாதிரி எதுவுமே கிடைக்கல, கொஞ்சம் வருத்தமா இருந்தது. ஆனா இன்னைக்கு இந்த மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு இப்படி ஒரு விருந்து கொடுக்குறப்போ மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி எல்லா எல்லா சமுதாயத்தையும் சேர்ந்தவங்களையும் கூப்பிட்டு கொடுக்குறப்போ அது இன்னும் சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து நம்ம சவுத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். இப்போ நீங்க இதே நீங்க நார்த் சைடு போனீங்க அப்படின்னா ஒரு ஹிந்துவா இருக்கட்டும், கிறிஸ்டியன்ஸ், முஸ்லீம் எல்லாரும் சேர்ந்து இப்படி ஒரு சாப்பாடு சாப்பிட்ற அப்படிங்கிறது நம்ம நடக்காது. ஆனா இது வந்து சவுத்துல மட்டும்தான் நடக்கும். இது பாத்தீங்கன்னா இப்போ மதுரையில மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போறவங்களுக்கு வந்து இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து இந்த ஜூஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், மோர் கொடுக்குற நிகழ்ச்சியா இருக்கட்டும், அந்த ஒற்றுமை வந்து இங்க மட்டும்தான் நடக்கும். ஸோ இது மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து நடக்கணும் இன்ஷா அல்லாஹ். Thank you.
ஆஹ் இதான் முதல் முறை எனக்கு வந்து இந்த முஸ்லீம் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறது. ஈகை பெருநாள் அப்படின்னா ஜஸ்ட் ஜஸ்ட் ஒரு ஒரு மாதம் வந்து விரதம் இருப்பாங்க அப்படின்னு மட்டும் தான் தெரியுமே தவிர, இவ்வளோ விஷயம் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது. இந்த மாதிரி பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவங்களை பற்றி புறம் பேசக்கூடாது, மற்றவங்க சொத்து அபகரிக்கக்கூடாது, நிறைய விஷயம் இருக்குது. எனக்கு எனக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது முஸ்லீம்ஸோட ரிலீஜன், ரிலீஜன் கூட சொல்ல மாட்டாங்க, அது ஒரு மார்க்கம் அப்படிம்பாங்க. முஸ்லீம்ஸ் பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அடிக்கடி வைக்கிறது வந்து எல்லாரும் நிறைய தெரிஞ்சுக்கலாம்.
இங்கே பேசப்பட்ட வார்த்தைகள் அத்தனையுமே எனக்கு ரொம்ப தெளிவடைய வைக்குது. ஒரு காலத்தில் நம்ம எல்லாருமே ஒற்றுமையாக இருந்த ஒரு நாடு தான் இந்திய நாடு. இந்த இந்திய நாட்டில் எல்லா மதத்தினரும் வாழக்கூடிய ஒரு நாடு. இந்த நாட்டில் பிரிவினைன்றது இல்லாமல் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் எல்லாருமே ஒற்றுமையாக இருந்த காலங்கள் மாறி இன்னைக்கு வேற்றுமை மதத்தவர்கள் கூட சண்டை போட்டுக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. முன்னோர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே நல்ல வழிகள் தான் நம்மளுக்கு காட்டிட்டு போயிருக்காங்க. எல்லாருமே சகோதரர்கள் தான்.
ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் அட்டன் பண்ணியிருக்கிறது. ஆஹ் இங்கே வந்து சொல்லியிருந்தாங்க எதுக்கு வந்து அந்த ஃபாஸ்டிங்ஸ் அதெல்லாம் நாங்கள் எது கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்றது. ஈவன் இந்த இந்துவோட மதத்துல கூடமே வந்து எதுக்காக ஃபாஸ்டிங் வைக்கிறாங்கன்னு எனக்குலாம் தெரியாது. பட் இப்பதான் வந்து தெரியுது அதோடைய ஆக்சுவல் ட்ரூத் என்ன, ஆஹ் எதனால வந்து ஃபாஸ்டிங் வைக்கிறாங்க. ஆஹ் நானா வந்து என்ன நினைச்சிருந்தேன்னா, ஓகே அது பிசிக்கலா வந்து ஏதோ அந்த காலத்துல எதனா பண்ணியிருப்பாங்க, அதுக்காக வந்து ஆஹ் இதெல்லாம் அப்படி ஃபாலோ பண்ணிட்டு வராங்க அப்படின்னு. பட் அது மட்டும் இல்லாம ஆஹ் அது சொசைட்டிக்கும் வந்து ஒத்து போகிறதுக்காக வந்து அந்த ஒரு ஃபாஸ்டிங்கை வைக்கிறது, இதெல்லாம் கேட்கும் போது ரொம்ப மிஸ்மரைசிங்கா இருக்கு. ஆஹ் என்னன்னா வந்து சி தி முஸ்லீம் அப்படின்றவங்க வந்து எல்லாருடைய பார்வைக்கும் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னா, எஸ்பெஷலி இன் இந்தியா ஒரு அவங்க வந்து ஒரு தீவிரவாதிகள் அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்காங்க. எல்லாரோட பார்வைக்கும் பொதுவாகவே இருக்கு. எங்கேயாவது எதனாவது ஒரு சும்மா ஒரு பிளாஸ்ட் எதனாவது ஆணுச்சுன்னா கூடமே மேபி அதை அவங்க பண்ணியிருக்கலாமா அப்படின்ற ஒரு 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 மனப்பான்மை தான் எல்லாருக்குமே இருக்கு. ஸோ அதை நீங்க பிரேக் பண்ணணும் அப்படின்னா what is முஸ்லீம், நீங்க என்ன பண்றீங்க அப்படின்றத ஈவன் எனக்கே வந்து அவங்களுடைய ஆக்சுவல் ஃபார்மட் என்னன்றது எனக்கே தெரியாது. அதெல்லாம் அவங்களுக்கு போயிட்டு சேர்ற அளவுக்கு இது மாதிரியான நிகழ்ச்சிகள் இன்னும் நிறைய பண்ணுங்க. ஆஹ் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து இதோட ஸ்டாப் பண்ணிடாம இன்னும் எந்த லெவலுக்கு வந்து நீங்க கீழே இறங்கி பண்ணணுமோ அந்த அளவுக்கும் இறங்கி பண்ணுங்க.
எல்லாமே இந்துக்களும் சரி, முஸ்லீம்களும் சரி, கிறிஸ்டினும் சரி கலந்து இந்த மாதிரி கூட்டத்தில் பல தெளிவுகளை எல்லாருக்குமே தெரிவிக்கணும், எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்ன்றது தான் என்னுடைய ஆசை. ஏன்னா வருங்கால குழந்தைகள் சீரழியக்கூடாது, நம்ம நாடு மேலே வளரணும். அதுக்கு எல்லாருமே இருக்க வேண்டியது ஒற்றுமை. அந்த ஒற்றுமையை வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி மீட்டிங்ஸ் நிச்சயம் அவசியம் தேவை. ஜெய்ஹிந்த்.
இன்றைக்கி நாட்டில் வந்து நிறைய மத ரீதியான தாக்குதல் வந்து நட நடந்துகிட்ருக்கு. அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நிகழ்ச்சி எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற நிகழ்ச்சி மிகவும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்.
எல்லாருமே ஒன்று தான்ற ஒரு இது வந்து பறைசாற்ற ஒரு கூடிய ஒரு நிகழ்ச்சி இது. இதை வந்து கலந்துக்கிறதுக்கு நாங்கள் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு பத்திரிகையாளராக வந்து எல்லா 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 மதமும் ஒரே மதம் தான் எங்களை பொறுத்த வரைக்கும். அது மாதிரி தான் நாங்கள் எல்லா மதத்தையும் யோசிக்கிறோம். இந்தியா மதசார்பற்ற நாடு. மதசார்பற்ற நாடில் எல்லா அமைப்புகளும் ஒரே அமைப்புகள் தான்.
இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருக்கு. சமத்துவ மக்களிடத்துல வந்து ஒரு அன்பு, அரவணைப்பு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒத்துமையாக இருக்கணும்ன்றது தான் என்னுடைய கருத்தும். அதுதான், மக்கள் மக்கள் ஒன்றா இருக்கணும், ஹெல்பிங் பண்ணணும்.
கடவுள் ஒன்று தான். உங்களுக்கு ஒரு கடவுள், எங்களுக்கு ஒரு கடவுள். அவங்களுக்கு தனியாக சாப்பாடு கொடுக்குறதில்ல, எங்களுக்கு தனியாக சாப்பாடு கொடுக்குறதில்ல. எல்லாருக்குமே சாப்பாடுன்றது ஒன்று தான். ஆனால் நம்ம தான் தவறான வழிமுறைகளை பின்பற்றி யாரோ தவறான காட்டுற வழியால் நம்ம பல தவறுகள் செஞ்சுட்டு வரோம்.
இப்போ இன்றைக்கி வந்திருக்கிற அந்த மெம்பர்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ninety nine percent of the people வந்து அப்பார்ட் ஃப்ரம் the இஸ்லாமியர், இப்போ முஸ்லீம் சமூகம் அல்லாத வேற ஒரு சகோதரர்கள் வந்து இங்கே இவ்வளோ பேர் வந்து கலந்துருக்காங்க அப்படின்ற போது, ஸோ இது இந்த இந்த இந்தியாவினுடைய இந்த ஒருங்கிணைப்பு அப்படின்றது வந்து மிகச்சரியாக இது வந்து கொண்டு போய் வந்து காமிக்கிற மாதிரி தெரியுது. இதுதான் இந்தியா, இதுதான் இந்தியான்றது வந்து மிக அப்பட்டமான வந்து ஒரு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து இது மிக தெளிவாக சொல்லியிருக்கிறீங்க. இந்த நிகழ்வுக்காகவே வந்து இந்த அமைப்பை, இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து இல்லை நடத்துகின்ற இந்த முஸ்லீம் சகோதரர்கள் நிச்சயமாக பாராட்டுக்குரியவர்கள்.
நம்ம இன்னமும் வளராமல் இருக்கிறதுக்கு காரணம் இந்த மதத்தை பற்றியும் பேசிக்கின்னு இதை பற்றியும் பேசிக்கிட்டு தவறான வழிகாட்டிகளுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு சண்டையும் சச்சரவையும் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி இருக்கிறது வேண்டாம். நமக்கு நல்லதை செய்வோம், நல்லதே நினைப்போம், எல்லாம் ஒற்றுமையாக இருப்போம், மேலும் வளருவோம்.
இந்தியா மதசார்பற்ற நாடுன்னு சொல்லிக்கிறாங்க. அந்த மாதிரி மதசார்பற்ற நாடாக இருக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள் தான், ஃபிஃப்டி மாதிரியான அமை அமைப்புகள் தான் வந்து முக்கிய முக்கியத்துவம் பெறுது. இந்த மாதிரி அமைப்புகள் தான் வந்து இந்தியா மதசார்பற்ற நாடாக இருக்கிறதுக்கான ஒரு பெரிய அடிக்கல்லாகவும் இருக்குது. வெறும் வார்த்தைகளில் மட்டும் இல்லை, இந்த அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நடத்துகிறாங்க. முக்கியமாக வந்து பெண்களுக்கும் வந்து ரொம்ப முக்கியத்துவம் தராங்க. இந்த இந்த இதுதான் இல்லை, இந்த இந்த கேட்டகரியில் இருக்கிற விமன் தான் சொல்லி இது பண்ணலை. சமூக பிரிவை ஏற்படுத்தாமல் ஒரு ஒரு எல்லாரையும் அரவணைச்சு கொடுக்குற ஒரு நிறைய நல்ல விஷயங்களை நடத்திட்டு இருக்காங்க.
அதனால் வந்து இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்தவர்களுக்கு இன்னொரு வேண்டுகோளாக ஒன்று வைக்கிறேன். இது போன்ற நிகழ்வுகளை நிச்சயமாக நீங்கள் தொடர்ந்து நடத்தணும். ஏன்னா வெளியிலிருந்து வரக்கூடிய இந்த ப்ரெஷர்னாலேயோ வேறு எந்த ஒரு விஷயத்தினாலேயோ இதை நீங்கள் விட்டுறக்கூடாது. இது போன்ற நிகழ்வு நிகழ்வுகள் தான் வந்து பிற சமூகங்களை சார்ந்தவங்களையும் வந்து கூப்பிட்டு வந்து ஒருங்கிணைக்கும்.